எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு Flower pot பண்ணலாம். Flower pot பண்ணுறதுக்காக ஒரு அட்டைப்பெட்டி எடு, அட்டை பாக்ஸில் இருந்து மேலே கவர் பண்ணுவோம் இல்லையா, அந்த வெறும் இது மட்டும் எடுத்திருக்கேன். இதில் நம்ம தட்டு வச்சு வரைஞ்சிக்கலாம். நல்ல ஒரு கேர்வாக வரத்துக்காக நான் தட்டு வச்சுருக்கேன். தட்டில் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு சிசரில் இந்த இது வந்து கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளவர் பாட்டுக்கு நம்ம ஒரு பாதி சர்க்கிள் மாதிரி எடுத்திருக்கோம். இந்த சர்க்கிளில் நம்ம ஏ ஃபோர் ஷீட்டு, இந்த பெயிண்ட்டு இதெல்லாம் பாக்ஸ் எல்லாம் அடிக்கிறாங்க. நான் சிம்பிளாக ஏ ஃபோர் ஷீட்டை பாக்ஸ் மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அதை நம்ம இந்த மாதிரி ஒன் பை ஒன்று ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப் வந்து ஏ ஃபோர் ஷீட்டு இந்த கலர் பேப்பர் இருக்கும் பாருங்கள், அதில் தான் கட் பண்ணியிருக்கேன். எவ்வளோ இது வேணுமோ சின்ன சின்னதாக இப்படி பாக்ஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். இவ்வளோ பாக்ஸ் தான் பண்ணுறோன்னா இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி நிறைய டிசைன், அது என்ன சொல்கிறது, நிறைய சின்ன சின்னதாக கொஞ்சம் லென்த்தாக அந்த மாதிரி ஒரே மாதிரி கட் பண்ணிக்கல. நான் கொஞ்சம் ஷேப் மாறி மாறி கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த ஷேப் வேணும்னாலும் நீங்கள் அதை மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் இப்போ இந்த ஷேப்பை இதில் ஒரே லைனாக ஒட்டலாம் நம்ம. இப்போ இந்த மாதிரி இந்த ஒரு கம் போட்டுட்டேன். கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு, அது ஒரு சும்மா கொஞ்சம் கேப் விட்டு அப்படியே ஒட்டிக்கிறேன். இந்த பாருங்க, இந்த பாட்டில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த அட்டையில், கார்ட்போர்டு அட்டையில் இந்த பேப்பரை ஒட்டிட்டு ஸ்கெட்சில் கோடு போட்டிருக்கேன். இது காயட்டோன்ட்டு விட்டுருக்கேன். இப்போது இது ஃப்ளவர் பாட்டுக்கு ஃப்ளவர் பண்ணலாம். இந்த பே இந்த கலர் பேப்பர் இருக்குது. இந்த கலர் பேப்பரில் இந்த பாருங்கள், இந்த மாதிரி ட்ரையாங்கிள் மாதிரி மடிச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்கொயர் மாதிரி வரும் பேப்பர். இந்த இதுவாக இருந்த அளவை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணிவிட்டு இதையே ரெண்டாக அப்படி போட்டுட்டு இதையே திரும்பி மூணாக மடிச்சுக்கலாம். மூணாக மடிச்சுட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ, அந்த நல்ல கேர்வ் வேணும்னாலும் கேர்வ் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஷார்ப்பாக பூ வரா மாதிரி போட்டுக்கிட்டாலும் இந்த டைமண்ட் மாதிரி போட்டுட்டாலும் போட்டுக்கலாம். நான் இந்த ஷேப்பு தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி வரும். இதில் சென்டரை கட் பண்ணிவிட்டு நல்லா கம் அப்ளை பண்ணிவிடுங்க. நமக்கு வந்து நல்லா குழியாக பார்க்க அழகாக இருக்கும். இந்த மாதிரி பூ பண்ணிக்கலாம். சென்டரில் இதுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் என்னவோ அதில் ஸ்கெட்ச் டாட் போட்டுக்கலாம், இல்லை கொம்பு மாதிரி வரைஞ்சிக்கலாம். நான் அந்த மாதிரி பிங்க் கலரில் பண்ணியிருக்கேன். அதே டைப்பில் பிங்க் கலரில் பண்ணி ப்ளூ கலரில் ஸ்கெட்சில் உள்ளே டாட் பண்ணியிருக்கேன். இதை ஒட்டுறதுக்கான ஸ்டிக்குக்காக இதே மாதிரி கலர் ஷீட் இருக்கும் இல்லையா, க்ரீன் கலர் ஷீட்டு, அதில் குச்சை சொருவியிருக்கேன். குச்சை ஒட்டி சுற்றியிருக்கேன். இதை வந்து நம்ம இதுக்கு பின்பக்கம் ஒட்டிக்கலாம். நான் இப்போ நம்ம அதில் பூ ஒட்டலாம். எப்படி இப்படி சென்டர் பார்த்து கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அப்படியே நிற்கும். அவ்வளோதான். அப்படியே பிடிச்சி பிடிச்சி ஒட்டிடுங்க. நெருங்க ஒட்டுனீங்கன்னா நல்லாயிருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். அதால் நெருங்க ஒட்ட பாருங்கள். லைனாக அஞ்சு இதில் வந்து வச்சுருக்கேன். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக வேணும்னா நம்ம இன்னும் கூட நிறைய பூ பண்ணி இந்த மாதிரி ஒட்டலாம். நான் கொஞ்சம் தான் பண்ணேன், அதனால் இருக்கிறத இதில் ஒட்டியிருக்கேன். இது பின்னாடி டபுள் டேப் ஒட்டிட்டு இந்த சைடு இந்த ரெண்டு பக்கமும் டபுள் டேப் ஒட்டிட்டு நீங்கள் செவுத்துல ஒட்டிட்டிங்கன்னா அப்படியே இருக்கும், பார்க்க Flower pot மாதிரியே இருக்கும். நான் இதை ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு காமி போடுறேன். இதில் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. KKவின் ஐடியாஸை இன்னும் தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி புது புது வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன். அப்புறமா இன்னைக்கான சிந்தனை மொழி என்னன்னு சொல்கிறேன். இல்லை என்று வாடவும் கூடாது, இருக்கிறது என்று ஆடவும் கூடாது, அத்தனையும் மாற ஒரு நாள் போதும். இந்த வரிகள் பிடிச்சிருந்தது, அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you, bye.